கபடி போட்டி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமையண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் அமர்சிங் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய ஐயா ஐயனார் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நீலகிரி ஊராட்சியுடைய முன்னாள் கவுன்சிலர் அன்புக்குரிய செந்தில் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கின்ற பெரியார் வீர விளையாட்டுக் கழகத்தை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய முன்னோடிகளே, பெரியோர்களே, விளையாட்டு வீரர்களே, இந்த பகுதியை சார்ந்த பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், திராவிட கழகம் என்கின்ற ஒரு பேரியக்கம் தமிழ்நாட்டிலே பல்வேறு சிறப்புகளை இன்றைக்கு கொள்கை ரீதியாகவும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தொடர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சுயமரியாதை உணர்வை ஊட்டி வருகின்றது என்று சொன்னால், அதில் ஒரு பகுதியாக வீர விளையாட்டுகளுக்கென்று தனி ஒரு அணியை ஏற்பாடு செய்து அந்த அணியின் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒரு மாநில அளவில் சிறப்புக்குரிய கபடி போட்டி நடத்துவது என்பதும் தொடர்ந்து 16 ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறுவது என்பதும் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. திராவிட கழகம் என்கின்ற பேரியக்கம்தான் இன்றைக்கு தமிழகத்திலே வேறு எந்த மதம் சார்ந்த நிலைகளும் உள்ளே வர முடியாமல் ஆட்சி பொறுப்பிலே திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலும் கூட, அல்லது திராவிடம் என்று பெயர் சூட்டிக் கொள்கின்றவர்கள் யார் இருந்தாலும் திராவிட கழகம் என்கின்ற அந்த விதைதான் ஆலமரமாக உயர்ந்திருக்கிறது. அதற்கு இந்த விளையாட்டு வீரர்களை வைத்து நடத்துகின்ற இந்த போட்டி என்பது அதுவும் ஒரு கிளையாக ஒரு விழுதாக இருந்து தாய் கழகத்தை காப்பாற்றுகின்ற ஒரு நிகழ்வை பார்க்கின்றோம். சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வந்து பார்க்கின்ற போது பரிசு தொகையை பார்க்கின்ற போது சற்று அச்சமாகவே இருந்தது. நம்முடைய மாவட்ட நிர்வாகம் எந்த அளவுக்கு இதை செய்திருக்கின்றார்கள், மிகுந்த இதற்கு எந்த அளவுக்கு உழைப்பை காட்டியிருக்க வேண்டும் என்று தெரிகிறது. சிறப்போடு நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைந்து விளையாட்டு வீரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இச்சுற்று ஆட வேண்டிய இளைய தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி அணியினர் விரைந்து ஆடுகளம் அலங்கரிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஜமால் முகமது காலேஜ் திருச்சி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரித்துள்ளனர். அன்னை சிவகாமி நகர் அணியினர் விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கால் இறுதியின் இறுதி சுற்றாக ஜமால் முகமது கல்லூரி திருச்சி அணியினர் வெர்சஸ் இளைய தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி நகர் வெள்ளாம்பரம்பூர் விளையாட்டு வீரர்கள் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளாம்பரம்பூர் விளையாட்டு வீரர்கள் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலிறுதியின் இறுதிச் சுற்றில் விளையாட வேண்டிய ஜமால் கல்லூரி திருச்சி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரித்துள்ளனர். அதனை எதிர்த்து விளையாடும் இளைய தமிழன் அன்னை சிவகாமி நகர் அணியினர் விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முதல் அரையிறுதி போட்டிக்கான PC Karnan தம்பிகள் நடுக்காவேரி வெர்சஸ் குழிமாத்தூர் அணியினர் தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் அரை சுற்றில் ஆட வேண்டிய PC Karnan தம்பிகள் நடுக்காவேரி வெர்சஸ் குழிமாத்தூர் அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். காலிறுதி சுற்று முடிந்த மறுகணமே தங்கள் அணி ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இளைய தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி நகர் அணியினர் விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளாம்பரம்புரம் இளைய தமிழன் கபாடி குழு.
ஜமால் முகமது கல்லூரி திருச்சி அணியினர் ஆடுகளம் வந்துட்டாங்கப்பா. இளைய தமிழன் அன்னை சிவகாமி நகர் அணியினர் விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிள்ளையார்பட்டி பகுதி செயலாளர் திராவிடர் கழகம் மா முருகேசன் அவர்கள் கபடி வீரர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
இளைய தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி அணியினர் விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலிறுதியின் இறுதிச் சுற்றாக விளையாட வேண்டிய ஜமால் முகமது கல்லூரி திருச்சி அணியினர் ஆடுகளத்தை அலங்கரித்துள்ளனர். அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய இளைய தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி நகர் அணியினர் விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லா குழுவினருக்கு விழாக்குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து முதல் அரை இறுதிச் சுற்றில் ஆட வேண்டிய PC Karnan தம்பிகள் நடுக்காவேரி வெர்சஸ் புலிமாத்தூர் அணியினர் தங்களது அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளைய தமிழன் கபடி கிளப் அன்னை சிவகாமி நகர் கொஞ்சம் விரைவா வாங்க, ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் அரை சுற்றின் முதல் ஆட்டமாக PC Karnan தம்பிகள் நடுக்காவேரி வெர்சஸ் குளிமாத்தூர் அணியினர் தங்களது அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இச்சுற்று முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.